அசலன வாசலடி அழப்போகும் வீதியடி, அசலன வாசலடி அழப்போகும் வீதியடி, இந்த பட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போட வந்த, இந்த பட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போட வந்த. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாள நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாள நான் காத்திருந்தேன். ரோட்டிலையே எட்டெழுதி ரோகையிலே மையெழுதி, ரோட்டிலையே எட்டெழுதி ரோகையிலே மையெழுதி, அந்த மையெழுதும் நேரமெல்லாம் நானும் உனமுருகியானேனையா, அந்த மையெழுதும் நேரமெல்லாம் நானும் உனமுருகியானேனையா. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாள நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாள நான் காத்திருந்தேன். கை நீட்டி பச்சை குத்தி என் கணவரோட பெயர் எழுதி, கை நீட்டி பச்சை குத்தி என் கணவரோட பெயர் எழுதி, என் கணவன் சரியா இருந்தா நானும் கை நீட்ட காரணமா, என் கணவன் சரியா இருந்தா நானும் கை நீட்ட காரணமா. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாள நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாள நான் காத்திருந்தேன்.
விரல் நீட்டி பச்சை குத்தி என் சீமனோட பேர் எழுதி, விரல் நீட்டி பச்சை குத்தி என் சீமனோட பேர் எழுதி, என் சீமன் சரியா இருந்தா நானும் கையிட்ட காரணமா, என் சீமன் சரியா இருந்தா நானும் கையிட்ட காரணமா. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாதே ரோசா கண்ணு, நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாதே ரோசா கண்ணு, நானும் வாடாதே ரோசா கண்ணு, நானும் வாடாதே ரோசா கண்ணு, நானும் வாடாதே ரோசா கண்ணு.
கைதட்டி கைதட்டி. அற்புதமான ராஜலட்சுமி அவர்களுக்கும் தம்பி உங்க பேர் சொல்லுங்க, மணிகண்ட பிரபு. அத்தனை அத்தனை அன்புள்ளவங்களுக்கு நன்றி பாராட்டி இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிற எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்த பழம்பெரும் நடிகை மரியாதைக்குரிய இந்திராதேவி அம்மையார் அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். ஏன் இதை சொல்றேன்னா, என்ன மற்றவங்களாம் இல்லைன்னு நீங்க நினைக்கலாம். எல்லோரும் எனக்கு முக்கியமானவர்கள் தான். சமீபத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்காக ஒரு பாடலை நான் எழுதி அவர்கள் குரல் வளத்திலே அருமையாக எனக்கு பாடி கொடுத்தார்கள் என்பதை இந்த நல்ல ஒரு வருடத்தில் நன்றியை தெரிவித்து இசையரங்கிலே ஆடலோடு பாடல். அதற்கு பிறகு எங்களது நெஞ்சமெல்லாம் நிறைந்த கிராமிய உலகின் முன்னோடி கர்ணன் திரைப்பட புகழ் திருமதி மாரியம்மாள் அவர்கள் பாட இருக்கிறார் என்பதை அன்போடு சொல்லி ஆடலோடு பாடலாக காட்சியோடு காணமாக.
அடி மல்லிகை முள்ளரும்பு மலராத காயரும்பு,
வாங்க வாங்க ஜில்ஜில் ரமாமணி. அதாவது ஏர்போர்ட்டுக்கு போறதுக்கு தான் 3 மணி நேரத்துக்கு முன்னாடி போகணும்னு சொல்லுவாங்க. டான்சர்களுக்கு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே சொல்லிடணும் தேதியை, டயத்தை. உண்மைதானே? இந்த வந்துட்டு இருக்கனே இந்த படுக்கிற தஞ்சாவூர்லேருந்து வரும்போது இப்போதான் கிங்ஸ் காலேஜும் பாங்க, அப்புறம் மெடிக்கல் காலேஜும் பாங்க. திருமயம் திருமயம்னு சொல்லி ஒரு 4 தடவை சொல்லி நாங்கள் வரத்துக்குள்ள எனக்கு ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு.
அடி மல்லிகை முள்ளரும்பு மலராத காயரும்பு, மலர்ந்தும் மணக்குதடி.
அடிகுட்டி மலர்ந்தும் மணக்குதடி மாடே உந்தன் பூ உடம்பு.
அடி கிட்ட வந்தா வெட்டி வேறு வாசம் மணக்குது, நீ எட்டி போனா என் மனசு ஏங்கி தவிக்குது. மல்லிகை முள்ளரும்பு மலராத காயரும்பு இந்தா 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 இந்தா. மல்லிகை முள்ளரும்பு மலராத காயரும்பு, மல்லிகை முள்ளரும்பு மலராத காயரும்பு, மலர்ந்து மணக்குதடி மானே உந்தன் பூவுடம்பு, மலர்ந்து மணக்குதடி மானே உந்தன் பூவுடம்பு. கிட்ட வந்தா அடியே கிட்ட வந்தா வெட்டி வேறு வாசம் மணக்குது, நீ எட்டி போனா என் மனசு எங்கி தாவிக்குது. அடி மூணு மயத்துக்காரி முக்காப்படி இருக்காரி, அடி மூணு மயத்துக்காரி முக்காப்படி இருக்காரி. அப்படிலாம் இல்ல. அடி தேயாத நிலவு முகம் தேனிருக்கும் ரெண்டு கண்ணும், வாயோ பவள நீரும், அடிகுட்டி வாயோ பவள நீரும், வாய் வார்த்த தெல்ல முதம். அடி காயாத கானகத்தில் சிநேகிதமானோ, ஓ சாயாத கொம்பு கட்டி சாஞ்சவனானோ. அடி காயாத கானகத்தில் சிநேகிதமானோ, ஓ சாயாத கொம்பு கட்டி சாஞ்சவனானோ. அட வேதனைய ஒப்பு வச்சார் வெம்பு கொலையழிஞ்சா. அப்பா கிஞ்சில் ரமமணி நீனு வா. அடி வேதனைய ஒப்பு வச்சார் வெம்பு கொலையழிஞ்சா. இன்னைக்கு நாம் பிறந்த புதுக்கோட்டை சீமையில நம்ம முத்தமிழ் நாடக நடிகர் சங்க ஆண்டு விழாவில இன்னைக்கு நாம் பிறந்த முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தில 102 குரு பூஜை விழாவை முன்னிட்டு வந்த சனங்கள் இங்கே இருக்குதான். அதுக்குள்ள உன்னை கொஞ்சி நாக்க தப்பா போகுமா? அந்த சனங்கள் இங்கே இருக்குதான். அதுக்குள்ள உன்னை கொஞ்சி நாக்க தப்பா போகும். ரோட்டோர வீட்டுக்காரி ரோசா பூ சேலக்காரி.
காரி ரோட்டோர வீட்டுக்காரி ரோசா பூ சேலக்காரி நிக்கட்டுமா நான் போகட்டுமா நான் நிக்கட்டுமா போகட்டுமா முறைச்சு நிற்கும் முறை பொண்ணு தொட்டாக நான் மட்டும் நேருமா உன்னை கொஞ்சம் பேசு நான் தப்பா போகுமா. அடி கொட்டை எல்லாம் மாம்பழமே சொக்க தங்க மேனிக்காரி அடி ஆட இல போல அடிவயிறு அமைஞ்ச உள்ள நூலு இல போல அடிக்குட்டி நூலு இல போல நெளிமிட சிறுத்த புள்ள மலை நடுவுல பாயிர நீரோட போல மயக்குதடி என்ன கொட்டு மாறாப்பு சேல. அடி மலை நடுவுல பாயிர நீரோட போல மயக்குதடி ஒன்ன கொட்டு மாறாப்பு சேல. அடி நீ சிவப்பு நாங்கருப்பு ஊருக்குள்ளே ஓமளிப்பு நீ ஒண்ணும் அவ்வளவு சிவப்பு இல்ல. அடி நீ சிவப்பு நாங்கருப்பு ஊருக்குள்ளே ஓமளிப்பு மனசுக்குள்ளே ஓ நினப்பு அடிக்குட்டி மனசுக்குள்ளே ஓ நினப்பு மத்ததெல்லாம் மறந்து போச்சு. அந்த வேப்பங்குச்சி இனிக்குதடி ஒன்னால அந்த வெள்ளரிக்கா கருக்குதடி ஒன்னால அந்த வேப்பங்குச்சி இனிக்குதடி ஒன்னால அந்த வெள்ளரிக்கா கருக்குதடி ஒன்னால. கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்தி அத்தனை அத்தனை அன்புள்ளவர்கள் நன்றி பாராட்டி அண்ணன் முத்துகிருஷ்ணன் அவர்களை வணங்கி அவரையெல்லாம் நாங்கள் மறக்க முடியாது, தனியாக பேசிக்குவோம். இசையரங்கில் தொடர்கின்ற பாடலை வழங்க நமது மக்களுக்கும் மண்ணிற்கும் பெருமை சேர்த்து உலகமெல்லாம் உலா வந்த சிறப்பு செய்த நமது கிராமிய உலகின் முன்னோடி கர்ணன் திரைப்பட புகழ் எங்களது பாசமிகு திருமதி மாரியம்மாள் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
கிடாக்குடி மாரியம்மாள் அவர்கள் ஒரு அற்புதமான பாடலை இங்கே வழங்க இருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து நிறைய நிகழ்ச்சிகள் காத்திருக்கிறது. அதுக்கு பிறகு ராஜா ராணி ஆட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த கிராமிய நடனமும் காத்திருக்கிறது. இன்னும் நிறைய நிகழ்ச்சி. அப்புறம் நமது கலைஞர்கள் தரக்கூடிய பவளக்குடி என்கிற பவளக்குடி தானே நாடகம் காத்திருக்கு. ரொம்ப நாளாச்சு அந்த நாடகம் பார்த்து நீங்க பார்க்கணும். வாங்க.
என்னது என்னன்னு கேட்டேன். குயிலே கருங்குயிலே, வருஷம் வருஷம் நான் சொல்ற விஷயம்தான் இது. ஐயா வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நான் வந்து மேடைக்கு ஏறணும்னு சொல்ற விஷயம்தான் அது. என்னை யாருமே கூப்பிடலை சங்கத்துக்கு, நானா வந்துடுவேன். என்னால் இருக்க முடியாது சங்கத்தில் ஆண்டு விழான்னா என்னால் இருக்க முடியாது.
இல்ல நீங்க சென்னையில இருக்கீங்களா எங்க இருக்கீங்கன்னு சொல்ல முடியாது, முன்னாடி இருந்தது வேற, அதுக்காக இருக்கலாம்.
அப்பா இருப்பா, மந்திரிக்காதப்பா நீ. இருந்தாலும் சங்கரசாமி ஐயா வந்து நான் எங்கே இருந்தாலும் நம்ம ஆண்டு விழாவுக்கு கட்டாயம் கூப்பிட்டு வந்துடுவார். அதனால் எனக்கு இந்த மேடையில் நிற்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எத்தனையோ மேடைக்கு போயிருக்கலாம், வந்திருக்கலாம், எத்தனையோ நாடுகளுக்கு போயிருக்கலாம், அதெல்லாம் பெருசு இல்லை நம்மளுக்கு. இந்த இடத்துல நிற்கிறதா நம்மளுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருமை. ஏன்னா எங்களை விட அதிகமான படித்தாளுங்க இருக்கின்றது. படிப்புனா எழுதி படிக்கிறது இல்லை, கர்நாடிக் படித்தவங்க, கதாவசனம் பேசுகிறவங்க, நம்மளாம் என்னையா பொழப்புக்காண்டி பாடிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா, உண்மையா உழைக்கக்கூடிய கலைஞர்கள் விடிய விடிய
உழைக்கக்கூடிய விடிய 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 கத்தி உழைச்சு
எல்லாத்துக்கும் மேல அந்த பக்கம் வேணும். அந்த ஆல்ரவுண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த இசை கலைஞர்கள் அவங்களுக்கு நன்றியை சொல்லணும்.
பக்கமே ஆமாம் மிருதங்கம் பெட்டி.
அதுக்கு மேல நடிகர்கள்.
அதனால உங்கள் மத்தியிலே நான் இங்கே அலையாத விருந்தாளியாக இருந்தாலும் நிற்கிறேன். நான் பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். உங்கள் அனைவருக்கும் எனது சார்பிலே நன்றியை சொல்லி, நான் வேடிக்கை வாங்கத்தான் வந்து இந்த பையன் தான் பாடு பாடுன்னு சொல்லிக்கிறாப்புல. சரி, ஒரு பாட்டு உங்களுக்காக. என்ன பாட்டு பாட?
இந்த வழக்கமா உங்க ஃபேமிலி சாங் இருக்கும்ல, வாகன ஆலமரம் பாடலாம், இல்ல கர்ணன் திரைப்படத்துல
சரி, கர்னலில் உள்ளதே பாடு. வேறு நிறைய கலைஞர்கள் வந்துருக்காங்க. அன்பு மகள் தேன்மொழி வந்திருக்கு, நிறைய கலைஞர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. அதனால் பாட வாய்ப்பு கொடுத்து என் தம்பி முருகையா வந்து ஓரத்திலே உட்காந்துருக்காப்புல. பாட வாய்ப்பு கொடுத்து ஒரு பாட்டு நான் பாடிட்டு வந்துடுறேன் உங்களுக்கு. ஆப்பா ஆ ஏமா அது பாடி பாடி தானே கிடக்கு.
வாகன ஆலமரம் பாடுங்க.
சரி பாடு பாடு.
கர்ணன் திரைப்படத்துல 50 வருஷத்துக்கு மேல எனக்கு கொடுத்த வாய்ப்பு. அதனால இந்த இடத்துல இயக்குனர் மாரி செல்வராஜுக்கும் இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணனுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லி இந்த பாடலை உங்களுக்காக. சூரியன் வெட்கமில்லை, சந்திரன் சாட்சி இல்லை. சூரியன் வெட்கமில்லை, சந்திரன் சாட்சி இல்லை. பாதகத்தி வெத்த புள்ள, பஞ்சம் தின்னு வளர்ந்த புள்ள. பாதகத்தி வெத்த புள்ள, பஞ்சம் தின்னு வளர்ந்த புள்ள. கண்டா வர சொல்லுங்க, கர்ணன கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கர்ணன கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ணன கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ணன கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட கூட்டி வாருங்க.
அம்மா அடி ஆலமரம் மரத்து மேல உச்சிக்கிற, அம்மா அடி ஆலமரம் மரத்து மேல உச்சிக்கிற, ஒத்த கிளி நின்னா கூட கத்தும் பாரு உன் பேரே. ஒத்த கிளி நின்னா கூட கத்தும் பாரு உன் பேரே. கண்டா வர சொல்லுங்க, கர்ண கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கர்ண கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ண கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ண கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர
ஊரெல்லாம் கோயிலப்பா, கோயிலெல்லாம் சாமியப்பா, ஊரெல்லாம் கோயிலப்பா, கோயிலெல்லாம் சாமியப்பா. ஒத்த பீடம் கூட இல்லையப்பா, ஒத்த பீடம் கூட இல்லையப்பா, எங்க குடும்பத்தில ஒருத்தரப்பா. ஒத்த பீடம் கூட இல்லையப்பா, எங்க குடும்பத்தில ஒருத்தரப்பா. கண்டா வர சொல்லுங்க, கன்னட கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கன்னட கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ணன கையோட கூட்டி வருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ணன கையோட கூட்டி வருங்க.
கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டி வாருங்க.
கவசத்தையும் கண்டதில்ல, எந்த கூட்டமும் கூட இல்ல. கவசத்தையும் கண்டதில்ல, எந்த கூடமும் கூட இல்ல. வாள் தூக்கி நின்னா பாரு, வாள் தூக்கி நின்னா பாரு, வந்து சண்டை போட்ட எவரும் இல்ல. கண்டா வர சொல்லுங்க, கர்ணன கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கர்ணன கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ணன கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ணன கையோட கூட்டி வாருங்க.
வர சொல்லுங்க, கையோட கூட்டி வாருங்க.
கண்ணனை கண்டா வர சொல்லுங்க,
கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க.
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்திய அத்தனை அத்தனை அன்பு நன்றி பாராட்டு.
நன்றி நன்றி.